அகத்தியரின் முழுவிவரம். பெயர் அகத்தியர். அகத்தினுள்ளே ஈசனைக் கண்டதால் அகத்தியர் என்றும் அழைக்கப்படுகிறார். பிறந்த மாதம் மார்கழி. பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். குரு சிவன். சீடர்கள் போகர், மச்சமுனி. மனைவி லோபமுத்திரை, விதர்ப்ப நாட்டு மன்னனின் மகள். மகன் இத்மலாகன் அல்லது சங்கரன். சமாதி அனந்தசயனம், திருவனந்தபுரம் அல்லது கும்பகோணத்தில் உள்ள கும்பேசுவரர் கோவில் என்றும் கூறுவார். வாழ்நாள் 4 யுகம் 48 நாட்கள். இவர் பற்றி தமிழிலும் வடமொழியிலும் புராணக் கதைகள் பல உள்ளன. இவர் பேராற்றல் கொண்ட முனிவராகவும் இலக்கியம், இலக்கணம், இசை, மருத்துவம், சோதிடம், உளவியல் முதலான பல்கலை வல்லுநராகவும் கருதப்படுகின்றார். இவர் பெயரால் பல மருத்துவ நூல்களும் சோதிட சாத்திரங்களும் உள்ளன. இவர் முருகக் கடவுளின் ஆணைப்படி முத்தமிழுக்கு இலக்கணமாக இயற்றியது அகத்தியம் என்பர். இதனைப் பேரகத்தியம் என்றும் கூறுவர். இதில் 12,000 சூத்திரங்கள் இருந்தன என்பர். சித்த மருத்துவ முறைகளை வழங்கிய முனிவர் என்றும் அகத்திய முனிவர் குறிப்பிடப்படுகிறார். அகத்தியர் நந்தி தேவருடன் சேர்ந்து ஒவ்வொரு மூலிகையையும் ஆராய்ந்து அதன் மருத்துவ குணங்களைத் தொகுத்து மனித குலம் நோயின்றி வாழ வழிவகை செய்துள்ளார். வடக்கே இமயமலையும் தெற்கே பொதிகை மலையும் இவருக்கு ஒன்றே. தமிழும் மருத்துவமும் ஜோதிடமும் இறைபக்தியும் இவரிடம் இருந்து மணம் பரப்பின. 18 சித்தர்களில் மிக பிரபலமானவர் என்றால் அது அகத்தியர்தான். தெய்வங்களுடனும் மன்னர்களுடனும் தொடர்பு படுத்தி அறியப்படும் சித்தர் இவர். சித்த வைத்தியத்தின் பிதாமகர்களில் இவர் முதன்மையானவர். தமிழகத்தில் உலா வந்த மாபெரும் சித்தரான இவர் பழந்தமிழ் பாடல்களிலும் சரி, தேவாரம் முதலான பக்தி இலக்கியங்களிலும் சரி, வேதங்களிலும் சரி, இவர் பற்றிய பல குறிப்புகள் காணக் கிடைக்கின்றன. வேதகாலத்து சப்த ரிஷிகளில் ஒருவராக போற்றப்படும் அகத்தியர் குறித்து எண்ணற்ற செவிவழி கதைகளும் கூறப்படுகின்றன. இல்லறத்தில் துறவரத்தை கடைப்பிடித்தவர் அகத்தியர். இவர் எழுதிய சமரச ஞானம் என்ற நூலில் உடம்பில் உள்ள முக்கிய நரம்பு முடிச்சுக்கள் பற்றி மிகத் தெளிவாக விளக்கியுள்ளார். அகத்தியர் குறைந்தபட்சம் 400 ஆண்டுகள் அவர் வாழ்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் செய்த செயல்பாட்டின் அளவு ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள் நிகழச் சாத்தியமில்லை. நன்றி, வணக்கம்.